ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எப்போதும் ஒரே மாதிரியான குழம்பு செஞ்சு சாப்பிட்றதுக்குமே ரொம்ப போர் அடிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பருப்புலாம் வச்சு ஒரு ஹெல்த்தியான குழம்பு ரெசிபின்னு தான் வந்து சொல்லுவேன். சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு, ஒரு கப் அளவுக்கு கடலப்பருப்பு ரெண்டையுமே வந்து நல்லா ஒரு மணி நேரம் அளவுக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அதை ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு மிக்ஸி ஜாரில் கடலப்பருப்பையும் துவரம்பருப்பையும் நம்ம ஃபுல்லாக ரெண்டுத்தையுமே சேர்த்து இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, கொஞ்சமாக வந்து பெருஞ்சீரகம் போட்டு நம்ம வந்து இதை வந்து ஃபுல்லாக வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு மிக்ஸி ஜாரில் பார்த்தீங்கன்னா தேங்காயுமே நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பருப்பில் வந்து கொஞ்சமாக நான் அரைச்சி வச்சிருந்த தேங்காயுமே இதில் சேர்த்து நான் தனியாக வந்து எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ பவுலில் இதை வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கடலப்பருப்பு, துவரம்பருப்பு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதில் நிறைய சத்துக்களுமே இருக்குது. சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அரைச்சி வச்சுருந்த இதை எடுத்து போட்டுட்டு அதில் வந்து புதினா, மல்லி, கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயம் 2, கொஞ்சமாக வந்து சால்ட்டு, இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது வந்து அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இன்னொரு சைட் பார்த்தீங்கன்னா நான் வந்து புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் நம்ம சேர்த்துட்டு ஃபுல்லாக வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டையுமே இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக நான் தண்ணியுமே சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலையுமே வந்து இதில் ஃப்ரெஷ்ஷாக நான் அதுலேயுமே சேர்த்துட்டு இதை ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம பருப்பு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம குட்டி குட்டியாக பால் மாதிரி நம்ம செஞ்சு இதை வந்து வேக வச்சு நம்ம எடுத்துக்க போகிறோம். இது வேக வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சும்மாவே வந்து நம்ம சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ இதை வந்து ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்தாண்ட சைடு இன்னொரு பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா நான் கடலெண்ணெய் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வெந்தயம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டேன். பொரிஞ்சதுக்கப்புறம் கறிவடமும் இதில் நான் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா ஆனியன் கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறையவே நான் இது கூட நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அது கூட வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையுமே சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வந்து வெண்டைக்காய் வந்து வதக்கிட்டு நம்ம தனியாக புளி கரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அதில் நம்ம வந்து இந்த வெண்டைக்காயை நம்ம சேர்த்துடலாம். இப்போது இது கூட வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளியுமே வந்து இது சேர்த்துட்டு இது கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கணும். ஸோ அதனால் இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்க போகிறோம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையுமே நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஃபுல்லாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம புளி கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை எல்லாத்தையுமே வந்து நம்ம இதோட சேர்த்து ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு கொதிக்கிட்டோம். இந்தாண்ட சைடு நம்ம வேக வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, பருப்பு உருண்டை எல்லாமே வந்து நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஆணமும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து நம்ம பருப்பு வெந்துருந்துச்சு இல்லையா, அதை வந்து ஒரு தட்டுக்கு வந்து பொறுமையாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எடுக்கும் போது கொஞ்சம் உடஞ்ச மாதிரி தான் வரும். ஸோ கேர்ஃபுல்லாக வந்து எடுத்துக்கோங்க. வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். தனித்தனியாக நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம இந்த சைடில் வந்து ஆணமும் கொதிச்சிக்கிட்டு இருக்கு. அதில் வந்து இந்த உருண்டையை நம்ம ஒன்று ஒன்றா வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சுட்டு இறக்குனாலே போதும், சூப்பராக ரெடி ஆகிடும். இது சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் வந்து கொஞ்சமாக இதில் ஆணத்தில் சேர்த்துட்டு வெறும் வாயிலே வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் உருண்டையுமே வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் நிறைய பிளேலிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ஃபோல்டர் போட்டு நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா அதில் வந்து செக் பண்ணி பாருங்கள். இது சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதுக்கப்புறம் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.